இன்னொன்று உத்திரிக்க ஸ்தலம்னு, உத்திரிக்க ஸ்தலம் தானே சொல்கிறோம். அப்போ உத்திரியங்கிறது, உத்திரிக்க ஸ்தலம்னா ஃபில்ட்ரேஷன், அதாவது நம்மளை வந்து திருத்தி கொள்ளும் ஸ்தலம். அப்போ உத்திரியம் அணிந்திருந்த, உத்திரியம் அணிந்தால் பாவத்தில் நம்மளை விழவே மாட்டாங்க. அப்படி நம்ம ஏதாவது பெரிய பெரிய பாவத்தில் இருந்தாலும் நம்மளை கரம் பிடிச்சு திருத்தி கொண்டு வருவாங்க. அவ்வளோ வல்லமையானது உத்திரியம். அப்புறம் என்னாச்சுன்னா நம்ம வந்து thank you so much. அப்போ என்னாச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டிஸ்கம்ஃபர்ட், அது வந்து போட்டிருக்கும் போது கழுத்து அறுக்குது, இல்லை என்னென்னமோன்னு சொல்லி, இல்லை அப்படியே மருகி கல்யாணம் ஆனால் போடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடும் போது போடக்கூடாது, சாவுக்கு போனால் போடக்கூடாதுன்னு அப்படியே நம்ம தான் நிறைய வந்து ஃபால்ஸாக வந்து உருவாக்கிப்போமே, அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. நம்ம ஐயோ அதை ரொம்ப அசௌரியப்பட்டோம். ஆனால் அந்த இரக்கத்தின் அன்னை, அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அன்னை, நம்ம அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரி உத்திரியந்தான் உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, மிராக்குலஸ் மெடல், மிராக்குலஸ் மெடல், இது உத்திரியம் காமிச்சிருங்க ஃபாதர், இது மட்டும். இந்த உத்திரியமானது யாராவது காலையில் எதுலேயுமே பங்கு பெறல, இப்போ நான் புதுசாக வந்தேன்னு சொல்கிறவங்க முன்னாடி வாங்க. காலையிலிருந்து நான் எதுலேயுமே பங்கு பெறல, நான் புதுசாக வந்தேன்னா வாங்க. வச்சுருங்க. எல்லாரும் வராதீங்க, ரெண்டு ரெண்டு பேரை வாங்க. எல்லாருக்கும் சான்ஸ் இருக்குது, ரெண்டு ரெண்டு பேரை வாங்க. உத்திரியம் எவ்வளவு வல்லமையானது என்று நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஏன் உத்திரியம் அவ்வளோ வல்லமையானது? அதே போல உத்திரியம்ங்கிறது வந்து ஏன் பயங்கர பாதுகாப்பு, பயங்கர பெரிய பெரிய நன்மைகளையும் தடைகளையும் உடைத்தெறிய போகுதுன்றது நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே பார்க்கறதுக்கு ரெண்டு உத்திரியம் இருக்குங்களா? இது வந்து ப்ரௌன் ஸ்கேப்புலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ப்ரௌன்னா காப்பி கலர். ஆக்சுவலி வந்து ஆங்கிலத்தில் தான் சொல்லுவோம், அதனால எனக்கு தமிழில் தெரியல. காப்பி கலரில் இருக்க ப்ரௌன் ஸ்கேப்புலர்ஸ். இந்த ஸ்கேப்புலர் ஆனது ப்ரௌன் ஸ்கேப்புலர்ஸ். இதுதான் முதல் முதல்ல கொடுக்கப்பட்டது. பார்த்தீங்களா? A sign of salvation. இது என்ன சைன்னா நம்ம மீட்படைகிறதுக்கு அடையாளம் தான் இந்த உத்திரியம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்களா, அவர் லேடி ஆஃப் கார்மேல் மாதா தான் உத்திரிய மாதா. அது உங்களுக்கு தெரியும்ல, கார்மேல் மாதா தான் உத்திரிய மாதா. அப்போது சைமன் ஸ்டாக்குக்கு அதே மாதிரி டாமினிக் சுவாமிநாதனுக்கெல்லாம் காட்சி கொடுத்தவர்கள்.
வேண்டிக்கோங்க. அங்க பாருங்க, தொட வேண்டாம், அப்படியே பார்த்துக்குங்க. சி மரியன்னை புனித சைமன் ஸ்டாக்கு குருதி அளித்தது போல ஒருவர் பக்தியுடன் நம்பிக்கையுடன் உத்திரியத்தை அணிந்திருந்தால் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அன்னை அவர்களுக்கு அருளையும் கிறிஸ்துவ வாழ்வை நிலைப்புத்தன்மையும் அருள்வார். கிறிஸ்துவ வாழ்வு நிலைப்புனா நம்மளுடைய நிலையான வாழ்வுக்கு கண்டிப்பாக நம்மளை மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுதான் இந்த உத்திரியம், இந்த ப்ரௌன் ஸ்கேப்லர்ஸ். ஃபாதர் க்ளோஸ் பண்ணிடு. இப்போ வந்தவங்க அதை தொட்டுட்டு போங்க. ஜோமாலையில் உங்களை அதை தொட்டுட்டு போங்க. மூடி ஃபாதர்கிட்ட கொடுத்துருங்க. ஒன்றை தொட்டாவே போதும், ஒன்று தான். போயிட்டு அடுத்தவங்க வாங்க. தொடுங்கம்மா. அடுத்தவங்க வாங்க. ரெண்டு கையில் தொடு சாமி. தொட்டு கும்பிட்டு போங்க. போடா. ரெண்டும் ஒன்று தான் தங்கம். ஒன்று தொட்டாவே போதும். நீங்கள் அந்த பக்கம் இருக்கவங்கள இதை தொட்டுட்டு போங்க, இந்த பக்கம் இருக்கவங்கள அதை தொட்டுட்டு போங்க. இல்லை, அது நான் சொல்லவே இல்லை, இதை மட்டும் இது பண்ணுங்க.
ரெண்டு ஒன்று தான் மாமா, ரெண்டு ஒன்று தான். இருங்க இருங்க, அங்க வராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ஸ்கேப்புலர், பச்சை நிற ஸ்கேப்புலர். ஒரு காலத்துக்கு அப்புறம் கர்ம அந்த ப்ரௌன் ஸ்கேப்புலர் ஆனது எம்ப்ராய்டரி போட்டு இருக்கும். உள்ளன்ல எம்ப்ராய்டரி போட்டு இருக்கும். ஹெல்ப் பண்ணு. இப்போது அதனால் அதுக்கப்புறம் அது நிறைய தயாரிக்க முடியல. காரணம் என்னன்னா, எல்லாரும் நிறைய பேர் உத்திரியத்தோட வல்லமை தெரிஞ்சு நிறைய பேர் உத்திரியம் அணிவிக்க ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா, பச்சை கலர் உத்திரியம் வந்து அடுத்த தயார் பண்ணாங்க. ஏன்னா நிறைய கொடுக்க வேண்டியிருந்தது, நிறைய பேரை காப்பாற்றப்பட வேண்டியிருந்த நாட்டிக்கு பச்சை கலர் உத்திரியம் தயாரிக்கப்பட்டது. அதாவது இது என்னென்ன, இந்த உத்திரியங்களை அணிந்திருந்தால் என்னென்ன பண்ணும்னா, நம்பிக்கையற்றவர்களுக்கு மனமாற்றம், திருச்சபையின் விசுவாசத்திலிருந்து விலகியவர்களுக்கு நல்லிணக்கம், நன்மரணம் அடைவதற்கான உறுதி. கண்டிப்பா துர்மரணம், ஆக்சிடென்ட்டு, சடன் டெத்தெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் காலையில் சொன்னேன், மருமகன் வரப்போறாரு எப்போன்னு, நம்மளை கரெக்டாக தயாரிச்சிடுவாங்க. ஏன்னா நான் உத்திரியம் இல்லாமல் இருக்கவே மாட்டேன். என் குடும்பமே உத்திரியம் இல்லாமல் இருக்காது. எங்கள் மாதாவின் மணிகள் ஃபேமிலியும் உத்திரியத்தோடு தான் இருப்பாங்க. ஏன்னா நம்மளை தக்க முறையில் தயாரிச்சிருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, திருச்சபையில் உள்ளவர்களின் விசுவாசம் வலுப்பெறும். உத்திரியத்தை அணிபவர்கள் அல்லது பிறரை ஊக்குபவர்களுக்கு அழகையிலிடமிருந்து பாதுகாப்பு. அழகைனா வெளியே சொல்லலாம், நான் சொன்னேன் இல்லையா, அவன் பேர் சொல்ல வேண்டான்னு, வெளியே இருக்க ஒருத்தவன்ட்டிருந்து பாதுகாப்பு. ஸோ உத்திரியம் வந்து அவ்வளவு வல்லமையானது. பாருங்க எவ்வளோ உத்திரியங்கள் இருக்குன்னு பாருங்க. உலகத்தில் இருக்க அத்தனை உத்திரியங்களும் எது எந்தெந்தெந்த நாட்டில் எல்லாத்துக்கும் யாருக்கெல்லாம் உத்திரியம் இதாங்களோ அந்த உத்திரியங்கள் எல்லாம் தான் இங்கே இருக்குது. டான் போஸ்கோ இருக்காரு, அந்தோனியாரோடது இருக்காரு, ஃபாதரோட பேர் கொண்டவர் அந்தோனியார் இருக்கார், கூதுலூப் அம்மா இருக்காங்க, குழந்தை சேஸ் இருக்காங்க, இவர் டான் போஸ்கோ இருக்கார். அந்த மாதிரி நிறைய பேர் உடைய உத்திரியங்கள் இருக்குது. அடுத்தது கொடுங்க.
மாமா இது வந்து மிக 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 முக்கியமான ஒரு உத்திரியம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா கருப்பு நிற உத்திரியம்? ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஃபால்ஸ் இது இருக்குது. கருப்பு கலர்னாவே எனக்கு கருப்பு ஆகாது, எனக்கு கருப்பு பிடிக்காது, கருப்பு ராசி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் ஒரு உத்திரியம் உண்டு. ரெண்டுமே பிடிச்சிக்கோங்க. இந்த அம்மா தான், இதே அம்மா தான் வந்து அங்கிருந்து அழுதது. இது எப்படி வெள்ளையாக இருக்காங்க? காலையில் வந்தவங்க பார்த்தீங்க இல்லையா, அவங்க எப்படி இருந்தாங்க? ரெட் கலர், அழுது அழுது வெம்பி அப்படியே செவந்து இருந்தார்கள். இந்த அம்மா தான் வியாகுலத்தாயின் ஜெபமா. இந்த உத்திரியம் தான் கருப்பு நிற உத்திரியம். கருப்பு கலரில் பார்க்காதீங்க, மூட நம்பிக்கைக்கு போகாதீங்க. கருப்பு கலரில் இல்லை, நம்ம வாழ்க்கை மட்டும்தான் கருப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வியாகுலத்தாய் இன் உத்திரியம் தான் இந்த கருப்பு நிற உத்திரியம். அதுக்குள்ள இருக்கா? திறங்க. இதுக்குன்னே அதாவது ப்ரௌன் ஸ்கேப்புலர்ஸுக்கு கர்மேல் மடத்து ஓசிடி, அதாவது கர்மேல் மடம், அவங்க தான் அந்த ப்ரௌன் உத்திரியத்தை பண்ணுவாங்க. பச்சை உத்திரியத்துக்கு ஒரு தனி காங்கிரிகேஷன், ஒரு தனி சபை. இதுக்கு இந்த கருப்பு உத்திரியத்துக்குன்னு ஒரு தனி சபை. புனித வியாகுல அன்னையின் கருப்பு நிற உத்திரியம். இது எதுனா மரியாயின் ஊழியர் சபையும் OSMன்னு சொல்லுவாங்க, அதாவது கருப்புத்திரியம்னு சொல்லி இது வரலாறு. பார்த்தீங்கன்னா இங்கே உத்திரியமே வந்து சேசுவோட இறந்த உடலை, அதாவது மாதா வியாகுலத்தாய் பிடிச்சிருப்பாங்க. பக்கத்தில் என்ன இருக்கு? ஏணி இருக்கின்றது. ஏணி, ஏணி எதுக்கு? மோட்சத்துக்கு போறதுக்கு ஏணி இந்த உத்திரியத்தில் இருக்கு. யாரெல்லாம் வியாகுலனை பிடித்து கொள்கின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக அந்த அன்னையினுடைய சகாயத்தையும் அந்த அன்னையின் உதவியும் பெற்றுக்கொள்வார்கள். கண்டிப்பா நரக நெருப்புல விழப்பட மாட்டோம். ஃபாதருக்கு அப்படியே காமிங்க, அப்படியே திருப்பி காமிங்க. ஏன்னா நம்ம உத்திரியத்தோட வலிமை தெரியணும், வல்லமை தெரியணும் தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை உத்திரியத்தையும் கலெக்ட் பண்ணி நாங்கள் இதை வந்து எப்போவுமே டிஸ்பிளே பண்ணி அதை பற்றி சொல்லுவோம். இது பெர்னதத் அம்மாவோட உத்திரியம் பாருங்கப்பா, அலியா கொண்ட பெர்னதத் அம்மாவோட உத்திரியம். அப்புறம் ஒரு அம்மா இருக்கிறாங்க, பெலிவிசான் ஒரு திருக்காட்சி இருக்குது, நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க, உத்திரியமெல்லாம் இருக்கும். பெலிவிசான் அன்னைன்னு ஒரு திருக்காட்சி. அந்த திருக்காட்சியில் அவங்க வந்து ஒரு ஒரு வேலை செய்கிற ஒரு அம்மா உடம்பு முடியாமல் படுத்துருவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஒன்று சொல்லும், நீ சீக்கிரம் செத்துருவ அப்படின்னு. அவங்க வந்து ஒரு வீட்டில் வந்து தங்கி செய்வாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு இவங்க தான் ஒரே புள்ள, கல்யாணம்லாம் பண்ணிக்கல. அவங்க அம்மா அப்பாவுக்கு இவங்க தான் அந்த வேலை செஞ்சாதான், ஏன்னா அந்த வீட்லேயே தங்குறதுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. அப்போது அவங்க சிக்காகி படுத்திருக்கும் போது அவங்க ரொம்ப பயந்துக்குவாங்க. பயந்துட்டு ஐயோ நான் செத்துருவனே, நான் செத்துட்டா வேலைக்கு செய்ய முடியாது, அப்போ எங்கள் அம்மா அப்பாவை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க, எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க இடைவிடாமல் ஜெபிப்பவர்கள். எவ்வளவு கஷ்ட வேலைனாலும் முடிச்சுட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ஜெபமாலை ஜெபிச்சுட்டு தான் தூங்குவாங்களாம். அப்போது அவங்க ரொம்ப நம்ம செத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போது ஒரு அம்மா வந்து காட்சி கொடுக்குறாங்க, நம்ம அன்னை. அந்த இடத்துக்கு பேர் பெலிவிசான், பெலிவிசான் அன்னை என்று அழைக்கப்படுறாங்க. அவங்க காட்சி கொடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏன் பயப்படுற, யார் சொன்னா நீ செத்துருவேன்னு, உனக்கு இன்னும் சாவெல்லாம் கிடையாது, நீ நல்லா இருக்க போறேன்னு. இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னா, உன் கால் மாட்டில் நின்று ஒன்று உன்னை பயப்படுத்திட்டு இருக்கு, நீ செத்துருவேன்னு அப்படின்னு சொல்லி சீப்போ அந்த பக்கம்னு சொல்லி அம்மா பார்த்தோன்னே அது நடுநடுங்கி பம்மி நெஞ்சிலிருந்து அப்படியே வந்து காலுக்கிட்ட ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்கு. சீப்போ தூரன்னு சொல்லி அந்த அம்மா விரட்டி விட்டுறாங்க. விரட்டி விட்டு அவங்க குணமாயிடுறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ சாட்சியாக போய் எழுது, உத்திரியம் பயத்தை தராது. இன்றைக்கு நான் உன்னை சொல்லணும், கண்டிப்பாக நிறைய பேர் ப்ரேயருக்கு வந்தவங்க பயங்கர விசுவாசம், பயங்கர நம்பிக்கை, ஆனால் பயங்கர பயம் உள்ளுக்குள்ள, அவ்வளோ ஒரு பயத்தோடு இருந்தாங்க. நான் கேட்டேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அவங்க கேட்டாங்க, ஒருத்தவங்க வந்து எப்படிம்மா நீங்கள் தலையில் கை வச்சுன்னு கரெக்டாக சொல்கிறீங்க, நான் எல்லா விஷயத்துக்கும் பயந்துக்குவேன் அப்படின்னு. ஸோ அந்த பயங்கிறது வந்து வெளியே இருக்க ஒருத்தவன் நம்மளை பயப்படுத்துவான். நம்ம விசுவாசத்தை குறைப்பதற்கு, நம்மளுடைய நம்பிக்கையை குலைப்பதற்கு ஒருத்தன் விளையாட்டு அங்கே காமிப்பான். ஸோ இந்த உத்திரியம் அணிஞ்சால் இந்த பெல்விசான் அன்னை என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ பெரிய பாவப்படுத்தி இயேசுவோட இருதயம், இயேசுவின் திரு இருதயம் பார்த்துருக்கீங்களா? அது வந்து முள்ளோடு இருக்கும். அப்போது அது வந்து என்ன, யாருக்கு பண்ண முள்? நம்ம பாவத்தின் முள். அப்போது இந்த உத்திரிய மாதா காட்சி கொடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணீரை எல்லாம் துடைப்பேன், உங்கள் பயத்தை போக்குவேன், உத்திரியம் அணிஞ்சுக்குங்கிறாங்க. உத்திரியம் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு பயமே வராது, அது கிட்டேயே வராது, கிட்டேயே வராது. அப்புறம் எப்படி யார் நம்மளை பயப்படுத்துவா? அதனால அவ்வளோ வல்லமை ஒரு திருக்காட்சியிலே அன்னை, உத்திரிய மாதா இல்லை, பெல்விசானுங்கிற ஒரு அன்னை ஒரு திருக்காட்சியில சொல்லியிருக்காங்க. அந்த உத்திரியம் தான் இது. Thank you so much father. இதை முடியும்.
இது மிக மிக வல்லமையான உத்திரியம். மோஸ்ட் ப்ரெஷியஸ் பிளட், இயேசுவின் விலையேற பெற்ற திரு. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இந்த உத்திரியத்தை? இந்த உத்திரியம் வந்து அப்ப எந்தெந்த வகையில வந்து நம்மளுக்கு உதவி செய்யுதுன்னு பாருங்க. ஃபாதருக்கு இந்த ஃப்ரண்ட் பேஜ் போங்க. இது ஆண்டவருடைய திரு ரத்த உத்திரியம். அதாவது இந்த இரத்த உத்திரியமானது பொதுநிலையருக்கான திருரத்த மூன்றாம் சபையினரால் அணியப்படும் ஒன்றாகும். ரோமியில் வெளியிட்ட உத்திரியத்தை ஒரு பகுதியில் வான தூதர்கள் திருரத்த கிண்ணத்தை ஆராதிப்பதைப் போலவும், மற்றொரு பகுதி வெறும் சிவப்பு நிறத்தால் ஆன துணியோ அல்லது இயேசுவின் பாடுகளை குறித்த அடையாளங்கள் பொறிக்கப்பட்டதாகவோ இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் தான் அந்த இயேசுவின் திருரத்தம் உத்திரியம். ஸோ பயங்கர வல்லமையானது இந்த உத்திரியம். இன்றைக்கு இயேசுவின் விலையேற பெற்ற ரத்தத்தை பார்த்தோம். இயேசுவின் விலையேற பெற்ற இயேசு எவ்வளோ ரத்தம் ஜெயம் நம்ம அன்புக்கு, நம்ம காலை முதல் அவரை அன்பு செலுத்தி அவரை பார்க்கணும்னு நினைச்சதுக்கு அவர் கொடுத்த பரிசை பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு உத்திரியம் தான் இந்த ஒரு உத்திரியம். Thank you. இப்போ எத்தனை பேர் எனக்கு உத்திரியம் வேணும் அப்படின்னு விரும்புறீங்க? சூப்பர். இப்போ உத்திரியம் ஃபாதர் போட்டால் போட்டுக்கிறீங்களா? வந்து லைனில் நில்லுங்க, வாங்க. அண்ணி உத்திரியம் எடுங்க. மரியே வாழ்கன்னு சொல்லணும். உத்திரியம் போட்டுக்கும் போது மரியே வாழ்கன்னு சொல்லணும். ரொம்ப நல்ல மக்களாக இருக்கீங்க. நீங்கள் உத்திரியம் இது கொடுப்பீங்க. சூப்பருங்கப்பா. பிரிச்சு பிரிச்சு ஃபாதர்ட்ட கொடுங்க. மரியே வாழ்க. போயிருங்க. மரியே வாழ்க. அது வேண்டாம், அது இங்க அதை தான் போடணும். மரியே வாழ்க, மரியே வாழ்க. God bless ma. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க. மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன பிள்ளைகள்லேருந்து வாலிப பிள்ளைகள்லேருந்து வந்து போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அதோடைய மகிமையும் அதோடைய பாதுகாப்பையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஜோன்ஸ் இங்க வா வா வா.
மரியே வாழ்க. ஓகே, இப்போ ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே உத்திரியம் போட்டுக்கிட்டது. அதுக்கப்புறம் இன்னொரு மாதா திருக்காட்சியில் நிறைய பேர் உத்திரியம் அசௌரியமாக இருக்குன்னுலாம் சொன்னோன்னே போடணுமாமா அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மா மிராக்லஸ் மெடல், ரூதி பேக்குன்னு இடத்துல பாரிஸில் மிராக்லஸ் மெடல்னு சொல்லி ஒரு திருக்காட்சியின் வழியாக ஒரு மிராக்லஸ் மெடல் கொடுத்தார்கள். உத்திரியம் அணிவிக்காதவர்கள் இதை அணிவிச்சு உங்களுடைய பாதுகாப்பு. உத்திரியத்துக்கு என்ன பலனோ அதே பலன் அந்த இதில் உண்டுன்னு சொல்லி கொடுத்தார்கள். அந்த ஒரு மெடல் கொடுங்களேன். இவங்க தான், அக்கா இதுதான், இவங்க தான் அந்த மிராக்லஸ் மெடல். அது என்னன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பக்கம் பின்னாடி வந்து எம் போட்டு சிலுவை இருக்கும். சரிங்களா? God bless you all. மரியே வாழ்க.
அன்புக்குரியவர்களே, இன்று காலையிலிருந்து இவ்வேளை வரை நின்ன இடத்திலிருந்து இறை வார்த்தையையும் மற்றும் அன்னை மரியாருடைய ஒவ்வொரு செய்தியையும் ஜெபமாலை வழியாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாதாவின் மணிகள் இதனுடைய இயக்குநராக வழிநடத்துகின்ற சுகந்தி ரோஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் குழுவினர் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் நம்முடைய கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய ஜெபம் இவர்களை தாங்கி வழிநடத்தவும், இதே போன்று ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பங்குகளுக்கு, தமிழகத்தில் உள்ள பல இடங்களுக்கு, இந்திய தேசத்தில் உள்ள பல இடங்களுக்கு, அயல் நாடுகளுக்கும் இந்த மாபெரும் நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒன்றிணைந்து நீங்கள் இவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றீர்கள்.